நான் என்ன என்பதை பற்றி அல்ல இது. நான் யார் என்பதை பற்றியது. நான் ஒரு ஆத்மா, மிக நுட்பமான, அழிவற்ற, கண்களுக்கு புலப்படாத ஒரு உணர்வுள்ள சைத்தன்யமான சக்தி ஆவேன். நான் இந்த உடலில் இருக்கும் வரை இந்த உடல் உயிர் உள்ளதாக கருதப்படுகின்றது. நான் ஆத்மா இந்த உடலில் இருந்து வெளியேறிவிட்டால் இது பிணமாக கருதப்படுகின்றது. இந்த நிகழ்வைத்தான் மரணம் என்கின்றோம். ஆனாலும் கூட ஆத்மாவாகிய நான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஏனென்றால் நான் அழிவற்ற, பகுக்க முடியாத, அதிநுட்பமான ஒரு ஒளிப்புள்ளியாவேன். ஆத்மாவாகிய நான் தான் உயிராவேன். ஆத்மாவாகிய நான் தான் சிந்திக்கின்றேன், தீர்மானிக்கின்றேன். இந்த உடல் மூலமாக செய்யப்படும் அனைத்து இச்சை மற்றும் அனிச்சை செயல்களுக்கும் நான் தான் பொறுப்பாவேன். இந்த உடல் மூலமாக செய்யப்படும் அனைத்து கர்மங்களின் பதிவுகளையும் ஆத்மாவாகிய நான் தான் என்னோடு எடுத்து செல்கின்றேன். ஆம், நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் தான் இந்த உடலின் அதிகாரி. என்னுடைய ஆத்மா உன்னுடைய ஆத்மா என்பது சரியல்ல. ஏனென்றால் நீங்கள் ஒரு ஆத்மா, இந்த உடல் உங்களுடையது. நான் ஒரு ஆத்மா. நான் அழிவற்றவன். எந்த ஒரு ஆயுதமும் என்னை அழிக்க முடியாது. தீயானது என்னை எரிக்க முடியாது. காற்று என்னை அகற்ற முடியாது. நீர் என்னை ஈரமாக்க முடியாது. மேலும் எந்த ஒரு பௌதீக பொருளும் எனது இயக்கத்தை கட்டுப்படுத்த முடியாது. ஏனென்றால் நான் ஆத்மா, மிக சூட்சுமமானவன். அழிவற்ற நான் இந்த உடலில் இரு புருவங்களுக்கு மத்தியில் மூளையில் வீற்றிருக்கின்றேன். இங்கிருந்துதான் மூளையின் மூலமாக இந்த உடலின் ஒவ்வொரு உறுப்புகளையும் நான் இயக்குகின்றேன். என்னுள்தான் அளவற்ற கிரியைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த உடலை இயக்குவது சாதாரண விஷயங்களை சிந்திப்பது முதல் எனது வாழ்க்கையின் எதிர்காலத்தை உருவாக்குவது வரையிலான அளவற்ற செயல்கள் என்னுள்தான் நடந்து கொண்டிருக்கின்றன.
எனக்கும் எனது உடலுக்கும் எது நல்லது, எது கெட்டது என்பதை நான் அறிவேன். ஆனால் இதை சரியாக எப்படி நடைமுறையில் கொண்டு வருவது என்பதைத்தான் நான் மறந்துவிட்டேன். ஆத்மா இந்த உடலில் இருக்கும்போது அது மூன்று நிலைகளில் ஒரே நேரத்தில் செயல்படுகிறது. ஆத்மாதான் மனம், புத்தி, சமஸ்காரம் என மூன்று நிலைகளில் ஒரே நேரத்தில் செயல்படுகின்றது. எனது கடந்த கால அனுபவங்கள், பாதிப்புகள், பிறரிடம் இருந்து நான் கேட்ட செய்திகளின் ஆதாரத்திலோ கூட எண்ணங்களை நான் உருவாக்குகின்றேன். இப்படி எண்ணங்களை உருவாக்கி அதை அனுபவிக்கும் ஆத்மாவின் திறனைத்தான் நாம் மனம் என்கின்றோம். சில நேரங்களில் தேவையற்ற வீணான எண்ணங்கள் என் மனதில் எனக்கே தெரியாமல் தோன்றலாம். இது எப்படி நடக்கிறது? கடந்த காலத்தில் நான் செய்த கர்மத்தின் பதிவுகளின் காரணத்தினால் இவை என் மனதில் உருவாகின்றன. எனது மனதில் எழும் எண்ணங்களின் தன்மை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நல்லவை, கெட்டவை, பயனுள்ளவை, பயனற்றவை, நேர்மறையானவை, எதிர்மறையானவை. இந்த எண்ணங்கள் ஏதேனும் ஒரு ஐடியாவாக கூட இருக்கலாம். சாதாரணமாக எனது ஒவ்வொரு எண்ணமும் ஏதேனும் ஒரு செயலை செய்ய தூண்டுகின்றது. ஆனால் இந்த எண்ணங்களை நடைமுறையாக்க வேண்டுமா அல்லது வேண்டாமா? இதன் பலன் நல்லதாக இருக்குமா அல்லது கெட்டதாக இருக்குமா என்பதை பகுத்தறிந்து செயல்படுத்தும் ஆத்மாவின் இந்த மற்றுமொரு திறனைத்தான் புத்தி என்கின்றோம். இந்த தீர்மானத்தின் அடிப்படையில்தான் ஆத்மாவாகிய நான் செயல்களைச் செய்கிறேன். இந்த செயல்களின் பதிவுகள் என் மனதில் மீண்டும் அதை போன்றே எண்ணங்களை உருவாக்குகின்றன. இதைத்தான் பாரதத்தில் சமஸ்காரம் என்று கூறுகின்றனர். இப்படி என்னுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் செயல்களும் ஆத்மாவில் ஒரு பதிவினை விட்டு செல்கின்றன. இந்த பதிவுகள் லேசானதாகவோ மிதமானதாகவோ அல்லது ஆழமானதாகவோ இருக்கலாம். இவை எனது விழிப்புற்ற நிலையிலோ அல்லது விழிப்பற்ற நிலையிலோ செயல்களாக வெளிப்படுகின்றன. ஆக நமது செயல்களின் ஆழ்ந்த பதிவுகள் மிகுந்த வலிமையுடையவை. ஒரே விதமான எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் உருவாக்கப்படுவதால் இப்படிப்பட்ட ஆழமான பதிவுகள் உருவாகின்றன. சுருக்கமாக சொல்லப்போனால், நான் ஆத்மாதான். இந்த உடலின் வெவ்வேறு உறுப்புகளை வெவ்வேறு செயல்களுக்காக பயன்படுத்துகிறேன், இந்த மூளை உட்பட.
சில நேரங்களில் இந்த உடல் உறுப்புகளை பயன்படுத்தாமல் கூட ஆத்மாவாகிய என்னால் பார்க்கவோ கேட்கவோ முடியும். இதையே ESP, அதாவது எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் அல்லது ஆறாவது அறிவு என அழைக்கின்றோம். ஆத்மாவின் இந்த ஆறாவது அறிவு என்பது பஞ்ச இந்திரியங்கள் மற்றும் பழைய அனுபவங்கள் ஆகியவற்றின் ஆதாரம் இல்லாமல் ஒரு புதிய செய்தியை உணரும் சக்தியாகும். டெலிபதி, ப்ரீகாக்னிஷன், கிளேர்வாயன்ஸ், இன்ட்யூஷன் அல்லது பிறர் மனதை படிப்பது, எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் நிகழ்ச்சிகளை பற்றி சொல்வது போன்ற திறமைகள் ஆத்மாவின் ஆறாவது அறிவை உறுதிப்படுத்துகின்றன. ஆத்மாவாகிய எனது இயற்கையான 7 குணங்கள் ஞானம், அன்பு, அமைதி, சந்தோஷம், தூய்மை, பேரானந்தம் மற்றும் சக்தி. எப்படி ஒருவன் பிறக்கிறான்? தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் திரவமும் திசுக்களும் எப்போது ஒரு உயிருள்ள ஜீவனாக மாறுகின்றது? உயிர் சக்தியானது அதில் எப்போது பிரவேசிக்கிறது? தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் சிசுவானது 3-இலிருந்து 5 மாதங்களை அடையும் போது உயிர் சக்தியான ஆத்மா அதில் பிரவேசிக்கின்றது. இந்த ஆத்மாதான் உயிர் அல்லது உயிர் சக்தி. சிசுவின் உள் மற்றும் வெளி அமைப்புகள், உடல் உறுப்புகள், DNA முதற்கொண்டு கை ரேகைகள் வரையிலான அனைத்து விவரங்களும் அதில் பிரவேசிக்கும் ஆத்மாவில்தான் இருக்கிறது. சுருக்கமாக சொல்லப்போனால், ஆத்மாவாகிய நான் தான் எனது சிந்திக்கும் தன்மை மற்றும் கர்மத்தின் ஆதாரத்தில் நான் பிரவேசிக்கும் உடலை தீர்மானிக்கிறேன். ஆத்மா புதிய உடலில் பிரவேசித்ததும் இயற்கையாகவே தனது கடந்த கால வாழ்க்கையின் அனுபவங்கள், நினைவுகள் போன்றவற்றை மறந்து விடுகிறது. இப்படியாக இந்த உலகில் பிறப்பு இறப்பிற்கான ஒரு அழிவற்ற சக்கரம் தொடர்ந்து சுற்றி கொண்டிருக்கிறது. ஆத்மாவானது இந்த உலக நாடக மேடையில் தனது பாகத்தை நடிப்பதற்கான உகந்த நேரம் வரும் வரை தன் வீடாகிய ஆத்மலோகத்தில் இருந்து வருகிறது. மேலும் ஆத்மா ஒரு முறை இந்த உலகிற்கு நடிப்பதற்கு வந்துவிட்டால் மற்ற அனைத்து ஆத்மாக்களும் இந்த நாடக மேடைக்கு வரும் வரை அது இங்குதான் தொடர்ந்து பிறவிகள் எடுத்து நடிக்க வேண்டும். இடையில் திரும்பி ஆத்மலோகத்திற்கு செல்ல முடியாது.
கர்மா என்றால் செயல் என்று பொருள். இயற்கையின் விதியான கிரியை மற்றும் பிரதிக்கிரியையோடு இது நேரடியாக சம்பந்தப்பட்டது. இதுவே வாருங்கள், இதுவரை நாம் கேட்ட ஆத்ம ஞானத்தின் ஆதாரத்தில் சில நிமிடங்கள் அந்த அனுபவத்தில் நிலைத்து இருப்பதற்கான பயிற்சியை செய்யலாம். நீங்கள் விரும்பும்படி வசதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை திறந்தபடி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது எண்ணங்களை இப்போது மெதுவாக உள்நோக்கி திருப்புங்கள். நான் ஒரு அமைதியான ஆத்மா. மிகச் சிறிய ஒளிப்புள்ளி ஆகிய நான் இரு புருவங்களுக்கு இடையே வீற்றிருக்கின்றேன். நான் கண்களின் மூலமாக பார்க்கிறேன், காதுகளின் மூலமாக கேட்கிறேன், மூக்கின் மூலமாக நுகருதல் மற்றும் சுவாசித்தலை செய்கிறேன், வாயின் மூலமாக பேசுகின்றேன், தோலின் மூலமாக உணர்கின்றேன். நான் இந்த உடலின் எஜமானன். இந்த உடலிலிருந்து தனிப்பட்டவன். நான் தான் எண்ணங்களை உருவாக்கி வழி நடத்தி செயல்படுத்துகிறேன். நான் உருவாக்கிய எண்ணங்களுக்கு நானே பொறுப்பாளி. ஆத்மாவாகிய நான் தான் தீர்மானிக்கிறேன். எனது செயல்களுக்கும் நானே பொறுப்பாளி. நான் என்ன செய்கிறேன் என்பதை நான் நன்கு அறிவேன். என் வாழ்க்கையை என்னால் கட்டுப்படுத்த முடியும். நான் விரும்பும் உயர்ந்த எதிர்காலத்தை என்னால் உருவாக்க முடியும். இப்படி படிப்படியாக என்னை ஆத்மா என உணர்வதாலும் மற்றும் பிறரையும் ஆத்மாவாக காண்பதன் மூலம் தன்னையும் பிறரையும் ஆத்மாவாக அனுபவம் செய்ய முடியும். நான் யார் என்ற ஆத்ம உணர்வில் நிலைத்திருக்கும் போது பிறரை பற்றிய எனது கண்ணோட்டம் உயர்ந்ததாக மாறுகிறது. பிறரோடு எனக்கு இருக்கும் உறவை பலப்படுத்த இது உதவுகிறது.
ஆத்மா எனும் உணர்வில் இருந்து நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் என்னுடைய உண்மையான பரிசுத்தமான நிலைக்கு என்னை அழைத்துச் செல்கிறது. இதுவே ஆத்ம அபிமானி நிலையாகும். இந்த நிலை மூலம் என் வாழ்க்கையின் உண்மையான லட்சியத்தை உணர முடியும். எனவே வாருங்கள், நான் ஒரு அழிவற்ற ஆத்மா என்ற உணர்வில் நிலைத்து நமது வாழ்க்கையை ஆன்மீக சக்திகள் மேலும் நேர்மறையான நல் எண்ணங்கள் நிறைந்ததாகவும் மாற்றலாம். இதன் மூலமாக இந்த உலகில் அமைதி, சந்தோஷம், அன்பு மற்றும் சகோதரத்துவத்தின் ஒளியை நாம் பரவச் செய்யலாம்.